ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா. என்னங்க எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்களா? எங்கே இல்லைங்க, நம்ம காட்டுமன்னார் கோயிலில் இருக்கிற சாட்டர்டே சந்தைக்கு தான் கிளம்பியாச்சு. எங்கள் ஊரில் வார வாரம் ச சந்தை போடுவாங்க, சாட்டர்டே தான் போடுவாங்க. நிறைய கூட்டம் இருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மொஹரம் நோன்பு இருக்கிறதுனால எல்லாருமே நோன்பு திறந்துட்டு ஆறு மணிக்கு மேலே தான் வருவாங்க. அதனால் நம்ம நாலு மணிக்கே கிளம்பியாச்சு. கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குமே, வீடியோ பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்திலே பிடிச்சி நம்மளை பிடிச்சி பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஆனால் நிறைய வெரைட்டிஸுங்க, நிறைய ஜாமான்லாம் இருக்கும். காய்கறி மட்டும் ரெண்டு மூணு லைன் இருக்கும் இங்கே. இந்த பிளேட்டில் ஐட்டம்ஸ்லாம் பத்து ரூபாய் இருபது ரூபா பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி. இதை மாதிரி மல்லிகை ஜாமான் கூட இருக்குங்க. மளிகை ஜாமான்லாம் பத்து பத்து ரூபா பேக்கெட் போட்டு விற்பாங்க. ஏன்னா எவ்வளவோ ஏழை மக்கள்லாம் இருக்காங்க, அவங்க பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா அரை கிலோ ஒரு கிலோ வாங்க முடியாது அவங்களால. அதனால் இதை மாதிரி பத்து ரூபாய் இருபது ரூபா. நம்ம காட்டுமன்னார்குள்ளே இருக்க ஏகப்பட்ட மக்கள் இங்கே தாங்க வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து கீரை, இதை மாதிரி கருவாடு ஐட்டமு, இது மாதிரி எல்லாமே செடியெலாம் விற்கும். அப்புறம் இந்த கோழி ஐட்டம்ஸ்லாம் விற்பாங்க. பூக்கடை இது எல்லாமே இருக்குங்க. வாழைப்பூலேருந்து தேங்காயிலேருந்து எல்லாமே இருக்கும். நாங்கள் ஃபைனலாக உருளைக்கிழங்கு தான் கொஞ்சம் வாங்கினோம். எல்லாமே ஜாமான் வாங்கியாச்சு. அது என்னால் வீடியோ போட முடியல, கூட்டத்தில் பிடிச்சி தள்ளி ஃபோனையே தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் வாங்கினேன். தேங்காய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கடைக்கு வந்தாச்சு. ஃப்ரூட்ஸ் கடையில் வந்து நாங்கள் வெளியிலேயே வந்து வரதுனால நாங்கள் வாங்கிப்போம் வீட்டுக்கிட்டேயே. இந்த ப்ளம்ஸ் மட்டும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ளம்ஸு மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் அத்தர் கடைங்க. அத்தர் கடையில் எல்லா அத்தர் என்ன எந்த ஃப்ளேவர் வேணுமோ எல்லா ஃப்ளேவரும் அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இங்கே சூப்பராக இருக்குப்பாங்க. இன்ஷால்லா எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாட்டர்டே அன்றைக்கி வந்து சந்தைக்கு வாங்க. உங்கள் ஊரில் எந்த நாள் சந்தை போகிறோன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.